வெண்டைக்காயில் ஈரத்தன்மை போயிடுச்சுன்னா வளவளப்பு தன்மை வந்து இருக்காது. ஆனால் அந்த வளவளப்பு தன்மை நமக்கு சத்தே இருக்குது. சுகர் உள்ளவங்க, சர்க்கரை நோய் உள்ளவங்க இந்த மாதிரி குழம்பா வச்சு சாப்பிட்றதுக்கு பதிலாக நைட் வந்து ஒரு வெண்டைக்காயை லைட்டாக ஒரு கீரல் போட்டு தண்ணியில் அப்படி ஒரு 3 பீஸை வெட்டி போட்டு ஒரு 4-5 வெண்டைக்காயை போட்டு அந்த தண்ணியை காலைல குடிச்சும் போது சுகர் லெவல் வந்து கண்ட்ரோல் ஆகும். வெண்டைக்காய் என்ன சத்துக்கள் பார்க்கலாம். Vitamin A, vitamin D, calcium, iron. இந்த கொலாஜன் தன்மையுடையது. இந்த கொலாஜன் தன்மை வேணும்னு நினைக்கிறவங்க இந்த வெண்டைக்காய் சாப்பிடலாம். அந்த வளவளப்பு தன்மையை அந்த கொலாஜன் தன்மை காரணம். ரொம்ப ரொம்ப நல்லது. கால் வலி, மூட்டு வலி உள்ளவங்க வந்து இந்த வெண்டைக்காய் சாப்பிடும்போது அந்த கொலாஜன் தன்மை வந்து மூட்டுகள் வந்து நல்லா ஈரப்பதத்தை உண்டு பண்ணி நமக்கு வந்து அந்த ட்ரையாக இருக்கிற தன்மையை, எலும்புகளுக்குள்ள ட்ரையாக இருக்கிற தன்மையை போக்கி நமக்கு வந்து எலும்புகள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். ஸோ வெண்டைக்காய் சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப நல்லது. எலும்புகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா கொலாஜன் தன்மை உடையது. சாப்பிடும்போது அதே மாதிரி இதை பச்சையாக சாப்பிடும்போது ஸ்கூலில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கணக்கில் வீக்காக இருக்கவங்க இந்த வெண்டைக்காய் வந்து சாப்பாட்டில் வகையில் சாப்பிட்றலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. பச்சையாக சாப்பிட்லாம், இல்லைனா இப்படி குழம்பா சாப்பிட்லாம். வதக்கும் போது அந்த கொலாஜன் தன்மையெல்லாம் போயிடும். இந்த குழம்பு வைக்கும் போது அந்த கொலாஜன் தன்மை போகாது. அந்த வெண்டைக்காய் வந்து வெட்டும் போதே நமக்கு வெட்ட முடியாது பார்த்தீங்களா, கொல கொல கொலன்னு இருக்கும். அந்த வளவளப்பு தன்மை தான் நமக்கு வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். எலும்பு வலி, இடுப்பு வலி, கைகள் வலி, சர்க்கரை நோய் உள்ளவங்களாம் இந்த வெண்டைக்காயை நைட்டில் ஊற வச்சு காலைல தண்ணியை குடிச்சிடலாம். அதை பச்சையாக கூட சாப்பிட்டு வரலாம். அதே மாதிரி கணக்கு பாடம் ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்களுக்கு கணக்கு பாடம் வரலைன்னா இந்த வெண்டைக்காய் வந்து டெய்லி கொடுத்துட்டு வரலாம். லஞ்ச் பாக்ஸ் வந்து இந்த வெண்டைக்காய் வந்து ஒரு 3 பீஸ் வந்து கொடுத்துட்டு வரலாம். ரொம்ப ரொம்ப நல்லது இந்த வெண்டைக்காய் சாப்பிட்றது. வெண்டைக்காய் புளிக்குழம்பு செஞ்சு முடிச்சாச்சு. RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டார்டிங் வந்து பாருங்கள். வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி செஞ்சுக்கலாம்.